அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ரமலானினுடைய மாதம் பிறை இருபது, ஜும்ஆவுடைய நாள், தஹஜ்ஜத்தினுடைய நேரம். நாம் இந்த துஆவை நூற்றி ஒரு தடவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய பல வருட நிறைவேறாத தேவைகளையும் அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக பூர்த்தி செய்து தருவான். நாம் இதை ஓதி அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ரமலானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானினுடைய மாதம் முதல் பத்து, ரஹ்மத்தினுடைய பத்து, அது நம்மை விட்டு கடந்து சென்று விட்டது. இப்பொழுது நாம் இரண்டாவது பத்தில் இறுதி நாளிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் மக்ஃபிரத்தினுடைய பத்து, பாவ மன்னிப்பிற்குரிய பத்து. இந்த மக்ஃபிரத்தினுடைய பத்து அது இன்றோடு நம்மை விட்டு அந்த மக்ஃபிரத்தினுடைய பத்தும் கடந்து செல்கின்றது. அல்லாஹினுடைய பாவ மன்னிப்பை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்தருள் செய்வானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஜும்ஆவுடைய நாளை அடைந்திருக்கின்றோம். ரமலானினுடைய மாதம். இந்த ஜும்ஆவினுடைய நாளின் சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலே மிகச்சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. இந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய அனைத்து துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்கின்றான்.
அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒவ்வொரு இமாம்கள் ஒவ்வொரு நேரங்களை குறிப்பிடுகிறார்கள். ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம், அதே போன்று ஜும்ஆவுடைய நேரம், அதே போன்று அதிகமான இமாம்களினுடைய கருத்து அசருக்கு பின்னால் உள்ள நேரம். இந்த ஜும்ஆவுடைய நாள் மிகச்சிறந்த ஒரு நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த உலகம் படைக்கப்பட்ட அதே போன்று இந்த உலகம் அழியப் போகின்ற நாளும் இந்த ஜும்ஆவுடைய நாள் வெள்ளிக்கிழமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு ஜும்ஆவுடைய நாள் வந்தாலும் ஒவ்வொரு உயிரினங்களும் அச்சத்தால் அஞ்சி மனிதனை தவிர என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானினுடைய மாதம் ஜும்ஆவுடைய நாளை நாம் அடைந்திருக்கின்றோம். மிகவும் பாக்கியசாலிகள். இந்த ஜும்ஆவுடைய நாள் அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுவோம். ஏனென்றால் நாம் கூறக்கூடிய சலவாத்துக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுகின்றது. நாம் ஒரு தடவை சலவாத் சொன்னால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பத்து தடவை நம் மீது அருள் செய்கின்றான். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், நானும் என்னுடைய மலக்குமார்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறுகின்றோம். ஆதமுடைய மனிதர்களே, நீங்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த ரமலானினுடைய மாதம் மிகவும் சிறந்த ஒரு மாதம், அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய மாதம். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பாவ மன்னிப்பு தேடக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்குவான். ஜும்ஆவுடைய நாள், இந்த சஹருடைய நேரம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். இந்த நேரத்திலே நாம் இந்த துஆவை ஓதுவோம். நூற்றி ஒரு தடவை நாம் இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதற்கு முன்னும் இந்த துஆவை ஓதி முடித்ததன் பின்னும் நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத் கூறுவோம். இரண்டு ஸலவாத்துக்களுக்கு மத்தியில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது, கபூலாகின்றது.
அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் முக்கியமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய பல வருட தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய துஆ, நம்முடைய ஹாஜத்துக்களை ஹலாலான ஹாஜத்துக்களை பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு துஆ, நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு யா தல் ஜலாலி வல் இக்ராம். யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு யா தல் ஜலாலி வல் இக்ராம் என்று வரக்கூடிய இந்த துஆ அல்லாஹினுடைய அழகிய திருநாமங்களான அஸ்மா உல் ஹுஸ்னாவிலே இடம் பெறக்கூடிய அல்லாஹினுடைய அழகிய இந்த இஸ்ம்களை உள்ளடக்கிய இந்த திக்கர். யார் அல்லாஹினுடைய திருநாமங்களை கொண்டு அதனை ஓதி அல்லாஹ்விடம் உதவி தேடுகிறாரோ நிச்சயமாக அல்லாஹினுடைய உதவி அவரை வந்தடையும். அவரினுடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை இன்றிலிருந்து நாம் ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஹாஜத்துகளை பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்வோம். நாம் செய்யக்கூடிய பாவங்களை எண்ணி அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்வோம். இஸ்திக்ஃபாரின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மறைமுகமான தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் கவலைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்கின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானினுடைய மாதம் அதிகமாக நல்லமல்கள் செய்யக்கூடிய மாதம். இந்த ரமலானினுடைய மாதம் மக்ஃபிரத்தினுடைய பத்து அது நம்மை விட்டு கடந்து விடுகின்றது. நாம் இந்த இறுதி பத்திலே அதிகமாக நாம் நல்லமல்களை செய்வோம். இந்த இறுதி பத்திலே ஒற்றைப்படையுடைய நாட்களில் லைலத்துல் கதிர்னுடைய இரவு இருக்கின்றது. அதாவது ஆயிரம் மாதங்களை விட மிகச்சிறந்த அந்த இரவு இந்த இறுதி பத்தினுடைய ஒற்றைப்படை நாட்களிலே இருக்கின்றது. இந்த நாளை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.